அனைவருக்கும் வணக்கம். அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் ஞானசேகரனுக்கு 30 ஆண்டு காலம் சிறை தண்டனை விதித்து நேற்றைய தினம் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருந்தது. அப்படி இருக்கக்கூடிய சூழலில் இன்றைய தினம் பாஜக முன்னாள் மாநில தலைவர் மதிப்பிற்குரிய அண்ணாமலை அவர்கள் ஒரு காணொலி ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அதிலே அந்த சம்பவம் நடைபெற்ற அடுத்த 2-3 நாட்கள் ஞானசேகரன் தொடர்புடைய நபர்கள் யாரிடமெல்லாம் பேசியிருக்கிறார்கள் என்கிற தகவல்களை எல்லாம் வெளியிட்டு ஒரு காணொலியை அவர் வெளியிட்டிருக்கிறார். அது பெரிய ஒரு விவாத பொருளாக மாறி இருக்கிறது. மறுபடியும் யார் அந்த சாருங்கிற கேள்வியை எழுப்பியிருக்கிறது. அண்ணாமலை ஏற்கனவே சொல்லியிருந்தார், ஞானசேகரன் யாருடனெல்லாம் பேசினார் என்கிற அந்த கால் டீட்டெயில் ரெக்கார்டு என்னிடம் இருக்கிறது, அதை நான் வெளியிடுவேன் என்று இந்த வழக்கினுடைய ஆரம்ப கட்டத்திலேயே, இந்த சம்பவம் நடந்த ஒரு சில நாட்களிலேயே அவர் பேசியிருந்தார். இப்போ வழக்கு முடிவடைந்து விட்டது, தீர்ப்பு வந்துவிட்டது, தண்டனையும் கொடுக்கப்பட்டு விட்டது. தண்டனை விவரங்கள் அறிவிக்கப்பட்ட அடுத்த நாள் இந்த தகவல்களை வெளியிட்டிருக்கிறார். என்ன கேள்வி அவர் எழுப்புறார் அப்படின்னா, அரசு தரப்பு வழக்கறிஞர் என்ன சொல்றாருன்னா, ஞானசேகரனுடைய அலைபேசி சம்பவம் நடந்த அந்த நேரத்தில் ஏர்பிளேன் மோடில் இருந்ததாக சொல்கிறாங்க. உண்மைதான், அவருடைய அலைபேசி ஏர்பிளேன் மோடில் தான் இருந்தது சம்பவம் நடந்த அந்த நேரத்தில். ஆனால் 8:55க்கு சம்பவம் நடந்ததற்கு பிறகு 8:55க்கு ஞானசேகரன், அதாவது அந்த சம்பவம் நடந்த அந்த நாள் டிசம்பர் மாதம் 23ஆம் தேதி தான் சம்பவம் நடக்கிறது. சம்பவம் நடந்த டிசம்பர் 23 8:55க்கு இரவு ஞானசேகரன் ஒரு காவல்துறை அதிகாரிக்கு அழைக்கிறார். யார் அந்த காவல்துறை அதிகாரி, அந்த காவல்துறை அதிகாரியிடம் என்ன பேசினார் என்கிற கேள்விகள் எழும்புகிறது. அந்த காவல்துறை அதிகாரி யார் என்பதை அரசு தரப்பு இதற்கான விளக்கத்தை தரல அப்படின்னா 48 மணி நேரம் கழித்து ஞானசேகரன் அழைத்த அந்த காவல்துறை அதிகாரி யார் என்பதை நான் வெளியிடுவேன் என்கிற ஒரு மிக முக்கியமான ஒரு கருத்தையும் தெரிவித்திருக்கிறார். ஞானசேகரன் ஒரு அக்யூஸ்டு, இப்போ தண்டிக்கப்பட்ட ஒரு குற்றவாளி. அந்த ஞானசேகரன் மிக கொடூரமான ஒரு குற்றச்சம்பவத்தில் ஈடுபட்டு விட்டு உடனடியாக காவல் நிலையத்திற்கு அழைக்கிறான் என்றால் எதற்காக காவல் நிலையத்திற்கு அழைக்க வேண்டும், யாருக்கு அழைத்தார், என்ன உரையாடல் அங்கே நடந்தது என்கிற மிக முக்கியமான ஒரு கேள்வி எழுந்திருக்கிறது. இது சாதாரணமான கேள்வி அல்ல, மிக முக்கியமான ஒரு கேள்வி. இந்த அண்ணா பல்கலைக்கழக பாலியல் வன்கொடுமை சம்பவத்தில் இந்த கேள்வி மிக முக்கியமான ஒரு கேள்வியாக இருக்கிறது. அதோடு முடிந்து விட்டதா? அந்த ஒரு அழைப்பு மட்டும்தான் இருக்கிறதா என்று பார்த்தால் அண்ணாமலை இன்னும் சில குற்றச்சாட்டுகளை எல்லாம் வைக்கிறார். அதாவது 8:55க்கு காவல்துறை அதிகாரிக்கு அழைச்சிருக்கிறான் ஞானசேகரன். 6 நிமிடம் கழித்து 9:01க்கு அந்த காவல்துறை அதிகாரி ஞானசேகரனுக்கு அழைக்கிறார். முதல்ல ஞானசேகரன் அழைக்கிறான், அப்புறம் காவல்துறை அதிகாரி ஞானசேகரனுக்கு அழைக்கிறான். அப்ப இந்த 5 நிமிட இடைவெளியின் போது என்ன நடந்தது? அந்த நேரத்தில் ஞானசேகரன் வேறு யாருக்காவது பேசினானா, இல்லை யாரையாவது சந்தித்தானா? அந்த காவல்துறை அதிகாரி அவர் யாரையாவது சந்தித்தாரா? அவர் யாரிடமாவது பேசினாரா? பேசிவிட்டு அதை தொடர்ந்து ஞானசேகரனுக்கு அவர் அழைத்தாரா? தெரியல. இந்த கேள்விகள் எல்லாம் இருக்கிறது. அண்ணாமலை என்ன கேள்வி எழுப்புறார் அப்படின்னா, இந்த சார்ஜ் ஷீட், அண்ணாமலை என்ன கேள்வி எழுப்புறாருன்னா, இந்த தகவல்கள் எல்லாமே சார்ஜ் ஷீட்டில் இருக்குதா, அதாவது குற்றப்பத்திரிகையில் இருக்கிறதா, அந்த காவல்துறை அதிகாரி விசாரிக்கப்பட்டாரா என்கிற மிக முக்கியமான ஒரு கேள்வியை எழுப்பியிருக்கிறார். அடுத்த முக்கியமான செய்தி என்ன அப்படின்னா, இந்த ஞானசேகரன் 24ஆம் தேதி சம்பவம் நடந்த அடுத்த நாள் 24ஆம் தேதி அந்த பகுதியினுடைய திமுக வட்டச் செயலாளர் கோட்டூர் சண்முகம், அந்த சண்முகத்திற்கு ஞானசேகரன் அழைச்சிருக்கிறான். 24ஆம் தேதி இருவரும் 6 முறை அழைப்பில் பேசியிருப்பதாக அண்ணாமலை குற்றம் சாட்டுகிறார். என்கிட்ட கால் டீட்டெயில் ரெக்கார்டு இருக்கு, நான் சும்மா பேசலை என்று அவர் பேசுகிறார். இப்போ இந்த 6 அழைப்பு இருக்குது இல்லையா, இந்த 6 அழைப்பில் 5 அழைப்புகள் ஞானசேகரனை காவல்துறை விசாரணைக்காக அழைச்சிட்டு போய் அவனை வந்து வெளியே விட்டார்கள் இல்லையா? ஏற்கனவே நாம் அது குறித்து பேசியிருந்தோம், அந்த கேள்வியெல்லாம் எழுப்பியிருந்தோம். ஞானசேகரன் முதலில் விசாரணைக்காக அழைத்து செல்லப்பட்டு அதைத் தொடர்ந்து காவல்துறை ஞானசேகரனை எதற்காக வெளியே விட்டார்கள், அதுக்கு அடுத்த நாள் தான் மறுபடியும் கைது செய்தார்கள். அப்போ ஏன் ஞானசேகரனை காவல்துறை வெளியே விட்டார்கள் என்கிற கேள்வியை நாம் ஆரம்பத்திலிருந்தே எழுப்பி வந்தோம். அப்போ யாருடைய பரிந்துரையின் பேரில் ஞானசேகரன் வெளியே விடப்பட்டான் என்கிற கேள்விகளும் எழுப்பப்பட்ட வண்ணமே இருந்தது. இப்போ இந்த 6 அழைப்பில் 5 அழைப்புகள் ஞானசேகரன் காவல் நிலையத்திற்கு செல்வதற்கு முன்பு பேசப்பட்டிருக்கிறது. அடுத்து ஒரு அழைப்பு ஞானசேகரன் காவல் நிலையத்திற்கு வெளியே வந்தான் இல்லையா, வெளியே வந்ததற்கு பிறகு ஒரு அழைப்பு. அப்போ காவல் நிலையத்திற்கு செல்வதற்கு முன்பு இருவருக்கும் இடையேயான உரையாடல் என்ன நடந்தது, காவல் நிலையத்திற்கு சென்று வந்ததற்கு பிறகு என்ன உரையாடல் நடந்தது, எதன் அடிப்படையில் ஞானசேகரன் காவல் நிலையத்திலிருந்து விடுவிக்கப்பட்டான் என்கிற கேள்விகள் எழுகிறது. இந்த கேள்விகளுக்கான விடையை தருவது யார்? அண்ணாமலை என்ன குற்றம் சாட்டுறார் அப்படின்னா, ஞானசேகரன் எதற்காக வெளியே விட்டான், ஆதாரங்களை அளிப்பதற்காக வெளியே விடப்பட்டானா என்கிற கேள்வியை எழுப்புகிறார், குற்றச்சாட்டாகவே பதிவு செய்கிறார். அதில் நியாயமும் இருக்கிறது, அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஏன் வெளியே விடப்பட்டான், அந்த கேள்விக்கு பதில் இல்லை.
அந்த கேள்விக்கு பதில் சொல்லணும் இல்லையா? திமுகவை சார்ந்தவர்கள் எதையெல்லாமோ பேசுகிறார்கள். திமுக அரசு தரப்பு வழக்கறிஞர் நேற்றைய தினம் நிறைய பேசினாங்க. இந்த வழக்கை மிகச்சிறப்பான முறையில் நடத்தியதாக எல்லாம் நிறைய பேசினாங்க. இதற்கு இந்த கேள்விக்கு பதில் சொல்வாரா அவர்? இல்லை மற்றவர்கள், திமுகவை சார்ந்தவர்கள், காவல்துறை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய, நேரடி கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மதிப்பிற்குரிய ஐயா ஸ்டாலின் அவர்கள் பதில் சொல்வாரா? காவல்துறை எதற்காக ஞானசேகரனை வெளியே விட்டார்கள் என்று? எதற்காக முதலில் வெளியே விட்டீர்கள், அதை தொடர்ந்து எதற்காக இரண்டாவது கைது செய்தீர்கள் என்கிற கேள்விக்கான பதிலை காவல்துறையின் அமைச்சராக இருக்கக்கூடிய ஐயா ஸ்டாலின் அவர்கள் சொல்வதற்கு அவருக்கு பொறுப்பும் கடமையும் இருக்கிறது. ஏன்னா அவர் என்ன சொல்றாரு, இந்த வழக்கை மிகச்சிறப்பாக நம்முடைய காவல்துறை நடத்தி முடித்தது. ஏற்கனவே அவர் தன்னுடைய கருத்தை எல்லாம் பதிவு செய்திருந்தார். அப்போ மிகச்சிறப்பாக காவல்துறை இந்த வழக்கை நடத்தி முடித்திருக்கிறது என்றால் ஏன் காவல்துறை ஞானசேகரனை வெளியே விட்டது? அதற்கான பதிலை ஐயா ஸ்டாலின் அவர்கள் சொல்ல வேண்டும். இப்போ ஞானசேகரன் வெளியே வந்து விட்டான் இல்லையா? வெளியே வந்ததும் கோட்டூர் சண்முகம் மா சுப்பிரமணியனுக்கு அழைக்கிறானாம். இதுதான் ரொம்ப முக்கியமான இடம். இது எல்லாமே அண்ணாமலை வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள். அண்ணாமலை எதன் அடிப்படையில் வைக்கிறார் என்றால், கால் டீட்டெயில் ரெக்கார்டை எடுத்து அது என்னிடம் இருக்கிறது, அதன் அடிப்படையில் தான் இதை பேசுகிறேன் என்று சொல்லி அண்ணாமலை சொல்றாரு. இப்போ இந்த கோட்டூர் சண்முகம் மா சுப்பிரமணியனுக்கு எதற்காக அழைத்தான்? ஞானசேகரனிடம் பேசி கொண்டிருந்த கோட்டூர் சண்முகம் திமுகவுடைய வட்டச் செயலாளர். ஞானசேகரன் வந்து காவல் உள்ளாடி போகிறான், காவல் நிலையத்துக்கு போகிறான். அதுக்கப்புறமா காவல் நிலையத்திலிருந்து வெளியே வருகிறான். வெளியே வந்ததும் ஞானசேகரன் கோட்டூர் சண்முகத்துக்கு அழைத்திருக்கிறான். அதில் என்ன பேசப்பட்டது? அதன் அடிப்படையில் கோட்டூர் சண்முகம் மா சுப்பிரமணியனுக்கு தகவல்களை சொன்னானா? இருவருக்கும் இடையே என்ன உரையாடல் நடந்தது? ஞானசேகரன் வெளியே வந்ததும் உடனடியாக கோட்டூர் சண்முகம் மா சுப்பிரமணியத்திற்கு அழைக்க வேண்டிய தேவை என்ன? இந்த கேள்விகள் எல்லாமே இருக்கிறது. பதில் சொல்வார்களா? திமுகவுடைய செய்தி தொடர்பாளர்கள் பதில் சொல்லுங்க, சொல்லுங்க. இந்த கோட்டூர் சண்முகம் 24ஆம் தேதி இரவு ஒரு காவல்துறை அதிகாரியிடம் பேசியிருப்பதாகவும் அண்ணாமலை சொல்றார். அது மட்டும் இல்லாமல் இதில் இன்னொரு முக்கியமான செய்தி என்ன சொல்றார் அப்படின்னா, அண்ணா பல்கலைக்கழகத்தில் பணிபுரியக்கூடிய நடராஜன் என்கிற ஒரு அதிகாரி, அவரும் கோட்டூர் சண்முகமும் இந்த 23ஆம் தேதி, 24ஆம் தேதி, 25ஆம் தேதி, 26ஆம் தேதி இந்த 4 நாட்களில் 13 முறை பேசியிருக்கிறார்களாம். அப்போது அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய அதிகாரி என்று சொல்லக்கூடிய அந்த நடராஜனுக்கும் கோட்டூர் சண்முகத்துக்கும் என்ன தொடர்பு? அதே போன்று கோட்டூர் சண்முகத்திற்கும் ஞானசேகரனுக்கும் என்ன தொடர்பு? இதில் எதற்கு மா சுப்பிரமணியத்திற்கு அழைப்பு செல்கிறது? இடையிலே காவல்துறை அதிகாரி. அப்போ இது எல்லாமே ஒரு நெட்வொர்க்காக இயங்குகிறதா? அப்போ இது எல்லாவற்றையும் பார்க்கிற போது இந்த வழக்கை மூடி மறைப்பதற்கு திமுக அரசு ஆரம்பத்தில் எடுத்த முயற்சிகள் இருக்கிறது இல்லையா, இதெல்லாம் கூடுதல் சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது. இது ரொம்ப முக்கியமான இன்னொரு செய்தி என்னன்னா, ஞானசேகரன் ஆதாரத்தை அளித்ததாக அவன் மீது ஒரு செக்ஷன் போடப்பட்டிருக்கிறது இல்லையா. அப்ப என்ன மாதிரியான ஆதாரத்தை ஞானசேகரன் அளித்தான்? ஞானசேகரன் காவல் நிலையத்திலிருந்து வெளியே அனுப்பப்பட்டான் இல்லையா, வெளியே அனுப்பப்பட்டு மறுபடியும் கைது செய்யப்படக்கூடிய அந்த ஒரு நாள் இடைவெளி இருக்கிறது இல்லையா, அந்த நாளில் ஏதாவது ஆதாரத்தை அளித்தானா, இல்லை எப்போது ஆதாரத்தை அளித்தான், எந்த ஆதாரத்தை அளித்தான் என்கிற கேள்விகளும் எழுகிறது. ஏற்கனவே நாம் பேசியிருந்தோம். நேற்றைய தினம் அந்த மாணவியினுடைய வழக்கறிஞர் ஒரு மிக முக்கியமான ஒரு குற்றச்சாட்டை வைத்திருந்தார். அந்த மாணவியை விசாரிக்க வந்த ஆண் காவலர்கள் மாணவியிடம், நீ எஃப்ஐஆர்லாம் போட வேணாம், உனக்கு வந்து உன்னுடைய வாழ்க்கை பாதிச்சிரும் என்று சொல்லி அந்த மாணவியிடம் சொல்லியதாக அவர் வந்து நேரடியாகவே அந்த வழக்கறிஞர் குற்றச்சாட்டை எல்லாம் சாட்டியிருந்தார். அப்போ நடக்கக்கூடிய இந்த சம்பவங்கள், அண்ணாமலை சொல்லக்கூடிய இந்த செய்திகள், இதெல்லாவற்றையும் பார்க்கிற போது இந்த வழக்கில் விடை தெரியாத பல கேள்விகள் இன்னமும் இருக்கத்தான் செய்கிறது, சந்தேகங்கள் இருக்கத்தான் செய்கிறது. குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டது. அந்த குற்றப்பத்திரிகையின் அடிப்படையில் நீதிமன்றம் விசாரணை நடத்தி நீதிமன்றம் தீர்ப்பை வழங்கிவிட்டது. ஆனால் மக்கள் மன்றத்தில் இன்னமும் இந்த வழக்கு குறித்த சந்தேகங்களும் கேள்விகளும் இருந்த வண்ணமே தான் இருக்கிறது. யார் அந்த சார்? அந்த சாரை பாதுகாப்பதற்காகத்தான் இவ்வளவு வேகமாக இந்த வழக்கு முடித்து வைக்கப்பட்டதா என்கிற கேள்விகளும் மக்கள் மன்றத்தில் இருக்கிறது. அது குறித்த கேள்விகள், விவாதங்கள் எல்லாம் சமூக வலைதளங்களில் தொடர்ந்து வைக்கப்பட்ட வண்ணமே இருக்கிறது. இப்போ அண்ணாமலை இந்த கேள்விகளை எழுப்பியிருக்கிறார். இந்த கேள்விகளுக்கான பதில் என்ன? இந்த கேள்விகளுக்கான விடை என்ன? அமைச்சர் மா சுப்பிரமணியன் விசாரிக்கப்பட்டாரா? கோட்டூர் சண்முகம் விசாரிக்கப்பட்டாரா? தொடர்புடைய அந்த காவல்துறை அதிகாரி விசாரிக்கப்பட்டாரா? அவர்கள் விசாரிக்கப்படவில்லை என்றால் ஏன் விசாரிக்கப்படவில்லை? என்ன காரணத்திற்காக அந்த நேரத்தில் மா சுப்பிரமணியன் பேசினார்? விசாரிக்க வேண்டும் இல்லையா? இப்போ இந்த குற்றச்சாட்டுகளுக்கெல்லாம் திமுக அரசு என்ன பதில் சொல்ல போகிறது? தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் என்ன பதில் சொல்ல போகிறார் என்கிற கேள்வி எழுகிறது. அவர்தான் இந்த தீர்ப்பை வரவேற்றார். ஏதோ இந்த தீர்ப்பு ஞானசேகரனுக்கு தண்டனை பெற்றுக் கொடுத்தது தன்னுடைய அரசு என்பது போன்று தோற்றங்களை எல்லாம் ஏற்படுத்துவதற்கான வேலைகளைத்தான் ஐயா ஸ்டாலின் அவர்கள் செய்தார். இப்போ இந்த கேள்விக்கான பதிலையும் தர வேண்டிய கடமையும் பொறுப்பும் அவருக்கு இருக்கிறது. ஏற்கனவே திமுக அரசு தரப்பு வழக்கறிஞர் சொன்னார், யார் அந்த சாருங்கிற கேள்வியை வந்து இனிமேல் கேட்டால் அது நீதிமன்ற அவமதிப்பு ஆகிவிடும் என்று சொல்லி. இப்போ அண்ணாமலை சில கேள்விகள் எல்லாம் எழுப்பியிருக்கிறார். அவர் மீது நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடரப்போகிறீர்களா? இப்போ அண்ணாமலை அவர்கள் கால் டீட்டெயில் ரெக்கார்டை வைத்து இந்த செய்திகள் எல்லாமே அவர் பேசுகிறார். இந்த தகவல்கள் எல்லாம் அவர் வந்து வெளிக்கொண்டு வருகிறார். இப்போ அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய இந்த தகவல்கள் எல்லாம் உண்மையா இல்லை பொய்யா? இல்லை அண்ணாமலை சொல்லியிருக்கக்கூடிய இந்த கால் டீட்டெயில் ரெக்கார்டு, பேசியிருக்கக்கூடிய இந்த கால் டீட்டெயில் ரெக்கார்டு இது எல்லாமே பொய் என்று திமுகவினர் சொல்ல வருகிறார்களா?
பொய் என்றால் அண்ணாமலை அவர்கள் மீது வழக்கு தொடருங்கள், அவதூறு வழக்கு தொடருங்கள், அவர் வந்து பொய் பேசுகிறார் என்று சொல்லி சும்மா சமூக வலைதளங்களில் சொல்லிட்டு இருக்கக்கூடாது. அண்ணாமலை வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த செய்திகள், அவர் பேசியிருக்கக்கூடிய கருத்துக்கள் தவறு என்றால் அவர் மீது வழக்கு தொடருங்கள் நீங்கள். இல்லை அண்ணாமலை பேசியிருப்பது உண்மைதான் என்றால் அவர் எழுப்பியிருக்கக்கூடிய கேள்விகளுக்கு பதில் சொல்லுங்கள். அண்ணாமலை அவர்கள் மீது, பாஜகவின் மீது நமக்கு நிறைய முரண்பாடுகள், விமர்சனங்கள் உண்டு. முற்றுமுழுதாக பாஜகவினுடைய அரசியலோடு முரண்பட்டு நிற்கிறோம். ஆனால் தற்போது அண்ணா பல்கலைக்கழக மாணவி சம்பவத்தில் அண்ணாமலை அவர்கள் எழுப்பியிருக்கக்கூடிய இந்த கேள்விகள், இதை வந்து அவர் பாஜகவை சார்ந்தவர், நமக்கு எதிரான சித்தாந்தத்தை ஏற்றுக்கொண்டிருப்பவர் என்கிற காரணத்திற்காக அப்படியே நாம் இதை கடந்து சென்றுவிட முடியாது. ஏனென்றால் இந்த அண்ணா பல்கலைக்கழக சம்பவத்தில் ஆரம்பத்திலிருந்து எழுப்பப்பட்ட பல கேள்விகள், சந்தேகங்கள் இப்போது வரைக்கும் மக்கள் மன்றத்தில் வைக்கப்பட்டு தான் வருகிறது. மக்களுடைய கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் விடையளிக்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு இருக்குது, தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு இருக்கிறது. பார்ப்போம் திமுக தரப்பு ஏதாவது பதில் சொல்கிறதா இதற்கென்று. அப்படி இல்லை என்றால் அண்ணாமலை அவர்கள் அடுத்த 48 மணி நேரம் கழித்து கூடுதலாக சில தகவல்களை எல்லாம் வெளியிடுவதாக சொல்லியிருக்கிறார். எது எப்படியோ அந்த சார் கண்டுபிடிக்கப்பட வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கிறது. பார்ப்போம் அடுத்து என்ன நடக்கிறது என்பதை.